ஒரு காலத்துல இன்டெல்க்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைச்சது, என்விடியாவை வெறும் 20 பில்லியன் டாலருக்கு வாங்க. ஆனா அவங்க அதை தவற விட்டாங்க. இன்னைக்கு அதோட மதிப்பு 4 Trillion டாலருக்கும் மேல. 2005ல Intel தான் கம்ப்யூட்டர் உலகத்தோட ராஜாவா இருந்தாங்க. அவங்க தயாரிச்ச சிபியூக்கள் எல்லா இடத்துலயும் இருந்துச்சு. ஆனா அப்போதைய Intel CEO பால் ஒட்டலினிக்கு ஒன்னு தெளிவா தெரிஞ்சது, எதிர்காலத்துல ஜிபியூக்கள் தான் உலகத்தை ஆளப் போகுதுன்னு. அதனால தான் அவர் என்விடியாவை 20 பில்லியன் டாலருக்கு வாங்கலாம்னு ஒரு முடிவு எடுத்தாரு. ஆனா Intel நிர்வாக குழு அதுக்கு ஒத்துக்கல. ஒரு தெரியாத கம்பெனிக்கு இவ்வளவு பணம் செலவு பண்றதுக்கு பதிலா நாமளே சொந்தமா கிராபிக்ஸ் கார்டு தயாரிக்கலாம்னு நினைச்சாங்க. அவங்க ப்ராஜெக்ட் லேரபின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அது தோல்வியில முடிஞ்சது. ஆனா Nvidia மின்னல் வேகத்துல வளர்ந்தாங்க. இன்னைக்கு என்விடியாவோட மதிப்பு 4.3 Trillion dollar. ஆனா Intel வெறும் 138 பில்லியன் டாலர் தான். அதாவது என்விடியால வெறும் 4% தான் Intel இன்னைக்கு. இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான செய்திகளுக்கு எங்களை பின்தொடரவும்.